ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம Ragi Kuzha Puttu செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னா, ராகி மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு அதே கப்பில் ஒரு கப்பு, தேவையான அளவு தேங்காய் துருவல், கொஞ்சம் கரும்பு சர்க்கரை, அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு கப்பு தண்ணி, அப்புறம் புட்டு செய்ய புட்டொலக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம குழா புட்டுக்கான மாவை பிசைய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ராகி மாவு இருக்குல்ல, அதை வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளே போடுங்க. அப்புறம் அதே கப்பில் எடுத்து வச்ச அரிசி மாவு இருக்குல்ல, அதையும் உள்ள சேர்த்து போட்டுருங்க. அப்புறம் உப்பு ஒரு பிஞ்சு, அதாவது கொஞ்சோண்டு போட்டால் போதும். இது டேஸ்ட்டுக்காக தான். ஏன்னா நம்ம கரும்பு சக்கரை வச்சு சாப்பிட்றோம்ல, அதனால அதிகமாக போட்டுறக்கூடாது. இப்போ மாவு பிசைகிறதுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிசையணும். இந்த ஒரு கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க, விட்டு விட்டு தெளித்து தெளித்து பிசையணும். இப்போ நம்ம ராகி புட்டுக்கான மாவை நல்லா பிசைஞ்சிட்டோம். இது எந்த பதத்தில் பிசையணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேசாக உருட்டுனீங்கன்னா இப்படி உருண்டு நிற்கும். ஆனால் அதே சமயத்தில் இப்படி உதுத்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நல்லா உதிர்ந்துரும். இதுதான் ராகி புட்டுக்கான மாவுக்கான பதம். இப்போ நம்ம ராகி புட்டோடக்குள்ள இந்த ராகி புட்டை எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த புட்டடக்கில் மாவை போட்டு ஸ்டீம் பண்ண ரெடி பண்ணலாம். இந்த புட்டொலக்குக்கான இந்த மாதிரி ஒரு தட்டு இருக்கும், உள்ளே வைக்கிற தட்டு. அது பார்த்தீங்களா, நிறைய ஹோல்ஸ் இருக்குது. இதை வந்து நான் இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். அப்புறம் நீங்கள் வந்து அதை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய் துருவல் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஒரு லேயர் போட போகிறோம். இந்த லேயரை நல்லா ஈவன் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த பிசைஞ்சு வச்ச மாவு இருக்குல்ல, அதை வந்து இப்போ உள்ளே போடலாம். இப்போ நம்ம மாவோட முடிச்சிருக்கோம் இல்லையா, அப்போ திருப்பி தேங்காய் பூ, திருப்பி மாவு அப்படின்னு இதில் கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 layer போடலாம். கடைசியாக நான் கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டு ஃபினிஷ் பண்ணுறேன். இதை போட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நம்ம குழா புட்டு ரெடியாக இருக்குன்னு. இந்த புட்டொடக்க நம்ம மூடிடலாம்.
புட்டொலக்கில் நம்ம அந்த மாவெல்லாம் வச்சு லேயரிங்லாம் முடிச்சிட்டோம். அடுத்து இதை ரெடி பண்ணுறதுக்கு இந்த பாத்திரத்தில் வந்து இந்த விளிம்பு வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வைக்கணும் அடுப்பில். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த பாத்திரத்துக்கு மேலே இந்த புட்டொலக்கு இருக்குல்ல, அதை இப்படி வச்சு ஒரு 7 to 10 நிமிஷம் ஆவியில் நல்லா இட்லிக்கு நம்ம எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி இதை வச்சு புட்டை நம்ம எடுக்கலாம். அப்போ புட்டு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியை கொதிக்க வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொதிக்கிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த புட்டொலக்க நான் வந்து இந்த பாத்திரத்துக்கு மேலே வைக்க போகிறேன். அப்புறம் இந்த ஆவியில் ஒரு 7 to 10 நிமிஷம் கழித்து இந்த புட்டை வெளியில் எடுத்துடலாம். பாருங்க, கொழா புட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசம் வருது. இந்த மாதிரி ஆவி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம Ragi Kuzha Puttu நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசம் வருது. இப்போ நம்ம இந்த கொழா புட்டை எப்படி வெளியில் எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த ஸ்பூனை வச்சு பின்னாடி இருக்க தட்டை வச்சு நல்லா தள்ளி விட்டுட்டிங்கன்னா லேயர் லேயராக வந்து இந்த மாதிரி விழும். பார்த்தீங்களா? இந்த தட்டை அப்புறம் வெளியில் எடுத்துடலாம். Ragi Kuzha Puttu ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழா புட்டோட நம்ம கொஞ்சம் கரும்பு சர்க்கரையும் இல்லைன்னா நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சு சாப்பிடலாம். அதோட சேர்த்து ஒரு வாழைப்பழத்தை கூட வச்சு சாப்பிடலாம். இதை நான் இன்னைக்கு வச்சு சாப்பிட போகிறேன். இல்லைன்னா பச்சை பயிரை கூட வேக வச்சு நம்ம சாப்பிடலாம். இந்த ராகி புட்டன் சாப்பிட்றனால கால்சியம், ஃபைபர், அயன் போன்ற சத்துக்கள்லாம் நம்ம உடம்புல சேருது அப்படிங்கிறத நான் படிச்சிருக்கேன். இது ஆவியில் வச்சு சாப்பிட்றனாலையும் இது ஒரு ஹெல்த்தி சாய்ஸாக இருக்குது. இந்த ராகி குழா புட்டை நம்ம எப்படி வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கொழா புட்டை நல்லா உதுத்து விட்டுட்டு உங்களுக்கு தேங்காய் பூ பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் அதோட கொஞ்சம் கரும்பு சர்க்கரையையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வேணும்னா நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் முன்னாடி சொன்னது போல் வாழைப்பழம் இல்லைன்னா வேக வச்ச பச்சை பயிரை வச்சு கூட நம்ம இந்த கொழா புட்டை சாப்பிடலாம். இப்போ நம்ம இந்த கொழா புட்டை சாப்பிட்டு பார்க்கலாமா?
நல்லா டேஸ்டியாக இருக்குது. இதை நீங்கள் உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Stay tuned.